ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தி ரெண்டு வருஷ வரலாறு வந்து போச்சு. ஆஸ்திரேலிய அணிக்கு வந்து பெரிய ஒரு அடி வந்து விழுந்திருக்கு. நம்ம இந்திய கேப்டனான bumrah பார்த்தீங்கன்னா சொன்னது வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச்சு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா பேட்டிங்கில் வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட பவுலிங்கில் பும்ராவினுடைய அபாரமான பந்து வீச்சுனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கை தான் வந்து ஓங்கி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாகவே bumrah வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, டெஸ்ட் cricket வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கையில் இருந்துச்சு அப்படின்னா அவர் திட்டத்தை வந்து சூப்பராக வந்து வகுத்து மேட்சை வந்து வேற ஒரு லெவலில் வந்து கொண்டு போவார். ஏன்னா வந்து எப்போதுமே வந்து பேட்டர்ஸ் தான் கேப்டனாக வந்திருப்பாங்க. பட் டெஸ்ட் cricket டில் நீங்கள் வந்து வேகப்பந்து வீச்சு வீச்சாளர் ஒருத்தர் வந்து கேப்டனாக இருந்தார் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ஓல்டு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கபில் தேவ் வந்து இப்போ வேற லெவலுக்கு இந்தியா வந்து கொண்டு போனார். இப்போ பேட் கமின்ஸ் ஆஸ்திரேலியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. அதேமாதிரி நானும் வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து விருப்பப்படுறேன், என்கிட்ட பொறுப்பை கொடுத்து பாருங்க, அப்புறம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கேற்றபடியே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து மிரட்டி விட்டுருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த போட்டியில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய அணியில் பேட்டிங் வந்து படு சொதப்பலாக வந்து இருந்துச்சு. அதுலேயும் பெரிய ஒரு ஏமாற்றம் வந்து virat kohli வந்து பன்னெண்டு பால்ல வெறும் அஞ்சு ரன் மட்டும்தான் எடுத்து அவுட் ஆயிருப்பார். இந்தியா தரப்புலேருந்து ஒரு பிளேயர் கூட வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போடலை. புது பிளேயரான நிதிஷ் ரெட்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓரு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். இந்தியா சைட்லேருந்து எடுத்துக்கிட்டப்ப அதிகமான ரன்கள் அடித்தது வந்து இவர் தான். இவருக்கு அடுத்த இடத்துல ரிஷப் பண்ட் வந்திருக்காரு. அவர் வந்து முப்பத்தி ஏழு ரன்கள் பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சிருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் வந்து இருக்காரு, இருபத்தி ஆறு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. இவங்க மூணு பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்தியா சைட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு பிளஸ் ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இன்னொரு புறம் துருவ் ஜுரல் பதினோரு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. மீதி இருக்க எல்லா பிளேயருமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கத்தில் வந்து ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இதனால ஒரு ஓடிஐ cricket மாதிரி நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஓவர்லேயே நூற்றி ஐம்பது ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டையும் வந்து இந்தியா வந்து இழந்திருப்பாங்க. போச்சு, சோலி முடிஞ்சுது. ஆஸ்திரேலியா எப்படியும் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அடுத்ததாக வந்து லீடுக்கு வந்து போயிடுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பதுக்கு மேலே வந்து அடிக்க போகிறாங்க, இந்தியா வந்து தோத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தப்ப தான் ஆஸ்திரேலியா அணியில் நம்ம அணியை விட மோசமாக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு. நம்ம டீம்லேயாச்சும் ஒரு சில வீரர்கள் வந்து இருபத்தஞ்சுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே ஆஸ்திரேலியா அணியில் அலெக்ஸ் கேரியை தவிர மற்ற யாருமே வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து ஆடலை. அலெக்ஸ் கேரி வந்து பத்தொன்பது ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருக்காரு. இன்னொரு புறம் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. அடுத்து வந்து மெக்ஸ்வீன் இவர் வந்து பத்து ரன் வந்து அடிச்சிருப்பார். மீதி எல்லா பிளேயருமே வந்து ஒற்றை இலக்கம் தான். அதுலேயும் வந்து நம்ம இந்திய தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டப்ப டக் அவுட் வந்து யார் யார் ஆயிருப்பாங்க அப்படின்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் படிக்கல் இவங்க ரெண்டு பேரும் டக் அவுட் ஆயிருப்பாங்க. ஆஸ்திரேலியா சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டீவன் ஸ்மித் வந்து கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பார். அவர் அவுட் ஆக்குனது வந்து bumrah தான். bumrah வந்து பத்து ஓவர் போட்டு மூணு ஓவரை மெயின்டைன் பண்ணி பதினேழு ரன்னை விட்டு கொடுத்து நாலு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றி இருப்பார். அப்போ பவுலிங்கில் வந்து bumrah மிரட்டி விட்டுருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து இந்த பெர்த்து கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு விக்கெட்ஸ் வந்து முதல் நாள்லேயே வந்து போயிருக்கும். இது வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு கால வரலாறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் இந்த கிரவுண்டில் வந்து ஒரே நாளில் பதினேழு வீரர்கள் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நடந்ததே கிடையாது. இப்போ பதினேழு வருஷத்துக்கு பிறகு ஒரே நாளில் பதினேழு விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் வந்து விழுந்திருக்கு. அதுவும் வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு தான் வந்து விழுந்திருக்கு. ஆஸ்திரேலிய அணியில் நாதன் லயனுக்கு ஒரு விக்கெட் கூட வந்து விழுகலை. அப்போ வந்து பவுலர்ஸோட பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. சொன்னதை வந்து bumrah வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. நன்றி.